குட் மார்னிங் ஸ்டூடெண்ட்ஸ் டேடே வி ஆர் கோயிங் டு சி த யூனிட் ஃபைவ் பிளான்ஸ் இன் டெய்லி லைஃப் ஸோ இன்ட்ரடக்ஷன் வி ஆர் லிவிங் இன் அ கிரீன் பிளானட் பிளெண்ட்டி ஆஃப் நேச்சுரல் பிளான்ஸ் ரிசர்ஸ் ஆர் அரவுண்டர்ஸ் எக்கனாமிக் பொட்டானிக்கல் பேசிக்கலி டீல்ஸ் வித் ஆல் ப்ரொவைடிங் பிளே பிளான்ஸ் இன் ரிலேஷன் டு ஹியூமன் வெல்ஃபேர் அஸ் ஃபுட் க்ளோத்திங் ஷெல்டர் மெடிசின் இதை டைரெக்ட்லி ஆர் இன்டைரக்ட்லி ஸோ நம்ம பூமி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பிளான்ஸ் ட்ரீஸ் அதெல்லாம் தான் ஆக்குப்பை பண்ணியிருக்குது இது வந்து நிறைய விதத்தில் மஷன்களுக்கு வந்து நேர் மு நேராகவோ இல்லைன்னா மறைமுகமாகவோ என்ன செய்யுதுன்னா நம்மளுக்கு பயன் தருது அது வந்து வீடு கட்டுறதுக்காக இருக்கலாம் இல்லைன்னா ட்ரெஸ்ஸுக்காக இருக்கலாம் இல்லைன்னா மெடிசின் இதே மாதிரி நிறைய விஷயத்துக்கு நம்மளுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது ஓகே ஒரு கண்ட்ரியோட எக்கனாமி பிளான்ஸ் ஸ்ப்ரிங் அபவுட் எக்கனாமிக் டு த கண்ட்ரி இன் லார்ஜஸ்ட் அண்ட் அண்ட் இன்ஃபாக்ட் தட் த வெல்த் ஆஃப் அ கண்ட்ரி இஸ் பேஸ்ட் ஆன் த அக்ரிகல்ச்சர் அண்ட் பிளான்ட் ப்ராடக்ட்ஸ் ஒரு நாட்டுடைய வளர்ச்சி வந்து இந்த விவசாயம் இதை பொறுத்து தான் இருக்குது அப்படிங்கிறது ஸோ எக்கனாமி பொட்டானிக்கல் இஸ் த ஸ்டடி ஆஃப் ரிலேஷன் பிட்வீன் பீப்புள் அண்ட் பிளான்ஸ் அண்ட் த யூசஸ் ஆஃப் பிளான்ஸ் இன் எக்கனாமி ஓகே த ஏர்லியஸ்ட் டைம் ரைஸ் வீட் மில்லட் த ஸ்டேபிள் ஃபுட் ஃபார் வேஸ்ட் பாப்புலேஷன் ஆஃப் இந்தியா அஸ் இண்டிகேட்டர் த ப்ரெசன்ஸ் ஆஃப் சார் கிரெயின்ஸ் இன் மோஸ்ட் ஆஃப் த எஸ்கவேஷன் சைட்ஸ் அந்த காலத்தில் நீங்கள் வந்து மண் தோண்டி அந்த இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பழங்காலத்தில் ரைஸ் வீட்டு இதுதான் வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா சாப்பிட்ருக்காங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு நிறைய ஆதாரங்கள் கிடைச்சிருக்கு ஓகே ஒய் ஆர் த ஃபார்மர் ஹார்வெஸ்டிங் பேடி ஒய் அ உமன் மேக்ஸ் ரோப் யூஸிங் கொயர் வேர் டஸ் த மெட்டீரியல் கம் ஃப்ரம் ஸோ தீஸ் ஆர் த சம் ஆஃப் த கொஸ்டின்ஸ் நீம் லீவ்ஸ் ஆர் பீங் கலெக்டட் இன் அ பிளேட் டூ யூ நோ வேர் Uh, it comes from and what is the uses of new leaves? What material is used by a man to make a chair? So these are the questions. So these are the questions and we are uh, segregating into some topics. Plants and food, spice yielding plants, medicinal plants, fiber yielding plants, timber yielding plants, ornamental plants. Plants as a food. Plants are the main sources of food for human ஸோ சாப்பாடு வெஜிடபிள் எதுவாக இருந்தாலும் சரி கண்டிப்பாக அங்கே வந்து என்ன இருக்குது பிளான்ட்ஸ் வந்து ஃபுல்லி ஆக்கியபைட் தீஸ் பிளான்ட்ஸ் ஆர் நோன் அஸ் ஃபுட் பிளான்ட்ஸ் ஆர்னமெண்டல் பிளான்ட்ஸ் அதாவது அல அலங்கார செடிகள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா அப்புறம் பிளான்ட் அஸ் ஆஃப் ஃபுட் சாப்பாட்டுக்கு ஓகே கத்திரிக்காய் பிரிஞ்சால் கேரட் தக்காளி டொமேட்டோ பொட்டேட்டோ ஸ்பைசிஸ் கிவ் ஸ்பைசிஸ் நிறைய ஸ்பைசிஸும் இதில் வந்து கிடைக்கிது டிம்பர் ஹீல்டிங் பிளான்ட்ஸ் உங்களுக்கு மரத்துக்கு வந்து யூஸ் பண்ணக்கூடிய ஹார்ட்வுட்ஸ் அண்ட் சாஃப்ட்வுட்ஸ் ஃபைபர் ஹீல்டிங் பிளான்ஸ் அப்புறம் மெடிக்கன் மெடிசினல் பிளான்ஸ் தென் அனிமல் பிளான்ட் இன்ட்ராக்ஷன் அனிமல் பிளான்ட் இன்ட்ராக்ஷன்னா இந்த சில்க் அந்த இதெல்லாம் எடுக்கிறதுக்கு அதான் யூஸ் ஆகுது பிளான்ட் ப்ரொடெக்ட்ஸ் என்விரான்மெண்ட் ஸோ வீ கேன் கிளாஸிஃபை த ஃபுட் பிளான் ஆஸ்தான் ஃபாலோ ஃபுட் பிளான்ஸை எப்படி கிளாசிலை பண்ணலான்னா வெஜிடபிள்ஸ் சீரியல்ஸ் பல்சஸ் ஸோ வெஜிடபிள்னு பார்த்தீங்கன்னா பீட்ரூட் கேரட் லீவ்ஸ் பார்த்தீங்கன்னா கறி லீவ் கேபேஜ் லீவ் ஓகே ஸ்டெம்ஸ்லருந்து வரக்கூடிய உருளங்கு இந்த மாதிரி சுகர் கேன் பொட்டேட்டோ ஃப்ளவர்ஸ் பார்த்தீங்கன்னா பனானா ஃப்ளவர் காலிஃப்ளவர் ஃப்ரூட்ஸில் ஆம்லா கோவா கொய்யா இல்லையா సో సీరియల్స్ సీరిల్స్ ఆర్ ఇస్ ఎడిబుల్ కామన్స్ ఆఫ్ గ్రేన్ ఆఫ్ కల్టివేట గ్రాస్ ఎక్సాపుల్ రైస్ వీట్ బజ్రా మిల్లెట్ రాగి బజ్ దిస్ ఇస్ రి పల్సస్ పల్సస్ ఆర్ ఎడి సీడ్స్ ఆఫ్ ప్లాంట్స్ ఫ్యాలీ పల్సస్ ఆఫ్ ప్డ్యూస్ ఇన్ పోట్స్ పెన్ కాలమ్ గ్రీన్మక్ బీన్ ఇలాస్ కొండ కడల ఇలా పచ్చ పైరు చల్వాళ్ళు ఇలా స్పైసీస్ స్పైసీస్ ఆర్ అరోమేటల్ ప్లాంట్స్ డ్రెడిషనల్ యూస్ టు ஃப்ளேவர் த ஃபுட் இல்லையா இந்த மனம் கொடுக்குற விஷயங்கள் ஸோ லீவ்ஸ் ஃப்ளவர்ஸ் ஸ்டெம்ஸ்லேருந்து வரக்கூடிய அந்த கலரிங்காகவும் இருக்கும் இல்லை ப்ரிசர்விங் ஃபுட்ஸாகவும் இருக்கும் ஸ்பைசிஸ் யூஸ்ட் இன் இண்டியா சம் ஆஃப் ஸ்பைசிஸ் ஆர் லிஸ்டட் ஸோ தீஸ் ஆர் த ஸ்பைசஸ் இல்லையா இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கருவேப்பிலை ஆகட்டும் மிளகு ஏலக்காய் பட்டை இப்படி நிறையா இருக்குது இல்லையா ஸோ தீஸ் ஆர் த ஸ்பைசிஸ் யூஸ்ட் Chiragha, chiragha, chiragha. Well, yeah, these are the spices medicinal plants some of the plants around us are good in healing our diseases they are alleviative burns cut cold fevers in more some of the chemical compounds in the medicinal uh, medicinal plants act uh, against the insects fungi and certain germs so plants name pada amla tulsi alio, neem turmeric so these are the plants Fiber yielding plants. Plants which you use us fibers necessary for our uses are called fiber yielding plants. The fiber from the plants can be spun into thread, rope, cloth, etc. These fibers are called natural fibers. Based on the use, text, textile fibers, cotton, cardage fibers, coconut fiber, filling fiber, mattress, silk, cotton. Based on the plant parts, Plant fiber inclu uh, includes seed hairs, etc., cotton, example cotton, stem fiber, flash, jute, leaf fiber, agave, gas fibers, coconut. Timber yielding plants. The wood needed for the construction of building and making furniture are obtained from the certain plants. We use wood for this purpose due to their features like durability and stylish finish and resistant to the temperature. So, this is the timber, hardwoods, hardwoods are uh, angiosperms, flowering plants and the largest group of land plants, high quality fire, furniture, desk, flo flooring and wooden construction are being made the use of hardwood, teak, jackfruit trees, softwood, softwood come from a, a gymnosperm, that is non-flowering plants, trees, set certain ag agniosperms also yield softwood.

ஆர்னமெண்டல் பிளான்ட்ஸ் அதை அழகுக்காக வைக்கக்கூடிய செடிகள் டு டெக்கரேட் ஹவுஸ் கார்டன் பார்க் ஸோ தீஸ் ஆர் த திங் ஓகே இன்டர் ரிலேஷன் பிட்வீன் பிளான்ஸ் அண்ட் அனிமல்ஸ் அனிமல் அண்ட் பிளான்ஸ் இன்டராக்ஷன் இந்த ஃப்ளோரிகல்ச்சர் அனிமல் அண்ட் ரிலே ஆன் த பிளான்ஸ் ஃபார் தியர் ஃபுட் அண்ட் ஷெல்டர் தீஸ் ரிலேஷன்ஷிப் பெனிஃபிட்ஸ் நாட் ஓன்லி அனிமல் பட் ஆல்சோ பிளான்ஸ் ஸோ இந்த சில்க் வர்றதுக்கு அதாவது அந்த பிளான்ட்டுக்கும் அனிமலுக்கும் என்ன ரிலேஷன் இருக்குது அப்படிங்கிற இல்லையா அந்த எரு வாமில் இருந்து அதாவது இருந்து அது கொஞ்சம் பொரிச்சொடனே நான் முட்டை வைக்கும் அதுலேருந்து அந்த ஒரு புழு வரும் இல்லையா ஸோ அது வந்து என்னாகும் ஒரு தன்னைத்தானே என்ன பண்ணிக்கிடும் ஒரு கூடு மாதிரி கட்டிக்கிடும் அந்த மெட்டீரியல்ல இருந்து தான் என்ன பண்ணுறாங்க சில்க் எடுக்கிறாங்க ஓகே அப்புறம் பிரைட் கலர்ஸ் ஆஃப் ஃப்ளவர் ஸ்மெல் அண்ட் ஹனி அட்ராக்ஸ் இன்செக்ட்ஸ் த இன்செக்ட் கோ ஃப்ரம் ஒன் ஃப்ளவர் டு அனதர் தெலி போலன் கிரேன் ஃப்ரம் தியர் பாடி தீஸ் ரிசல்ட் இன் கிராஸ் போலினேஷன் அதாவது மகரந்த சேர்க்கை அப்படி சொல்லுவாங்க இல்லையா ஒரு செடியிலேருந்து இன்னொரு செடிக்கு இங்கேருந்து விதையை தூக்கிட்டு அங்கே போகும் அங்கே ஒரு விதை அங்கே ஒரு ஒரு புது ஜென்ரேஷன் உருவாகும் ஓகே these insects pollinate and bats need to be protected to produce the best yield bees are the best pollinators they are also give us honey plants and algae living in coral uh, reefs are the food for variety of fishes okay. animals and bats play an important role in the spreading seeds of various plants this natural relation between animals and plants are affected it shows its impact on the economic too Other Uses of Plants Maintain Soil fertility அதாவது மண்ணுடைய தன்மை எனச்சையும் அப்படின்னா கூட்டி கொடுக்கும் ஓகே தென் Soil ஆயில் இரக்ஷன் மண் அரிப்பு இல்லாமல் அதாவது மழை வெள்ளங்களில் வந்து மலைகளில் வந்து மண் அரிப்பு ஏற்பட்டு மலைகள் வந்து இது பண்ணாமல் இருக்கிறதுக்கு மரங்களை வருக்கிறனால் மண் சரிவு ஏற்படாமல் இருக்கும் ஓகே பயோஃபியூவல்ஸ் சம் are ஆர் for ஃபார் த ஷேக் இல்லையா பயோஃபியூவல் எடுக்கிற அதுலேருந்து ஃபியூவல் ஈவன் த பிளான்ஸ் வேஸ்ட் இஸ் யூஸ் டு ஜென்ரேட் எலக்ட்ரிசிட்டி சுகர் மில்லில் இருந்து இருக்கிற அந்த கழிவுகளை வச்சு ஓகே ரப்பர் அண்ட் நேச்சுரல் பிளாஸ்டிக் பி அப்படின் ரப்பர் ஃபார் டயர் வாயர் சீட்ஸ் எக்ஸெட்ரா ஃப்ரம் பிளான்ட்ஸ் நேச்சுரல் பிளாஸ்டிக் பிளாஸ்டிக்ஸ் ஆர் ஆல்சோ ப்ரொடியூஸ் ஃப்ரம் பிளான்ஸ் விச் இஸ் அ பயோடிக்ரேடபுள் ஸோ இட் இஸ் டூ நாட் ஹார்ம் டு த என்விரான்மெண்ட் நீம் ஆயில் கோட்டட் யூரியா Farmers இன் இண்டியா யூஸ் urea as a fertilizer to இன்க்ரீஸ் த அக்ரிகல்ச்சர் productivity ஸோ அக்ரிகல்ச்சர் யூஸ் பண்ணுறதுக்கு ஸோ அந்த மாதிரி டைமில் அந்த வேப்பில் வே வேப்பம் இருக்குல்ல அதில் இருக்கிற அந்த வேப்பம் இதையும் என்ன செய்கிறாங்க சேர்த்து ஓட்டாங்கன்னா பூச்சிலாம் வந்து அரிக்காமல் இருக்கும் அப்படிங்கிறக்காக ஓகே ஸோ தேங்க் யூ students thank வெரி மச் much இல் சி in த புக் ஆன்சர்ஸ் நெக்ஸ்ட் next video